கிரீதிமுகம். நீங்க எப்பவும் இந்த கோரமான முகத்தை வீட்டு வாசல்ல பார்த்து ஏன் வச்சிருப்பாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதோ அதுக்கு பின்னால் இருக்கும் அற்புதமான கதை. ஒரு காலத்துல அகந்தையோடு இருந்த அசுர அரசன் ஜலந்தர் சிவபெருமானை விட நான் தான் பெரியவன் என்ற கர்வம் கொண்டு விட்டான். அவன் ராகுவை அனுப்பி, உங்க மாதிரி ஒருத்தருக்கு பார்வதி தேவி வேண்டாம், தேவி என்னோட தான் இருக்கணும் என்று செய்தி அனுப்பினான். இதை கேட்டதும் சிவபெருமான் கடுப்பேறிட்டாரு. கோபத்தின் உச்சியில் இருந்த அவரோட மூன்றாவது கண்ணில இருந்து ஒரு கொடூரமான எலும்பு சிங்கம் மாதிரியான உருவம் வெளிவந்துச்சு. கோபத்தின் உருவமே கிரிதிமுகம். அது ராகுவை தாக்கிடுச்சு. ராகு பயந்துட்டு மன்னிக்கணும்னு கெஞ்சினான். சிவன் கோபம் தணிஞ்சு விட்டுட்டாரு. ஆனால் அந்த உருவம் கிரிதிமுகம், அது இப்போ என்ன செய்ய போகுது? பசியோடு கொதித்துக் கொண்டிருந்தது. அது சிவனையே கேட்டது, இப்போ நான் எதை சாப்பிடுறது? உணர்ச்சி இல்லாமல் ஆனால் உண்மை மிகுந்த பதில் சொன்னார் சிவபெருமான், உன்னை நீயே சாப்பிடு. அந்த வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் திகைத்தாலும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தது கிரீதிமுகம். தன்னையே சாப்பிட ஆரம்பித்தது. அதன் வெறியுடன் கூடிய பசியுக்கு எலும்புகள், தசைகள், தோல் ஒவ்வொன்றாக இரையாகின. பசியும் தணியவில்லை. மிச்சமாயிருந்தது ஒரு கை, ஒரு வாய். ஆனால் இன்னும் கோர பசி. அப்போதான் சிவபெருமான் அந்த உருவத்தின் உண்மையான பணியை வெளிப்படுத்தினார். இனிமேல் நீ மனிதன் உள்ளிருக்கும் தீய குணங்களை சாப்பிடு. ஆசை, கோபம், பொறாமை, அகந்தை, இதுதான் உனக்கான உணவாகும். அந்த கணம் ஒரு கொடூர உருவம் ஒரு ஆன்மீக காவலனாக மாறியது. சிவனின் கட்டளையை கேட்டவுடன் நன்றியோடு வணங்கி நின்றது. சந்தோஷமடைந்த சிவன் அவனுக்கு புதிய பெயர் கொடுத்தார், கிருகா. மனித மனதிலுள்ள நாசகரமான எண்ணங்களை அழித்து ஒழிக்க அந்த உருவம் ஆலய வாசல்களையும் வீட்டு வாசல்களையும் காக்கும் பாதுகாவலனாக ஆனது. அது பூதமில்லை, அது ஒரு வரம் பெற்ற கோர உணர்வின் உருவம்.